குன்னூர் வெலிங்டன் அருகே ஹோலி இன்னோசன்ஸ் பள்ளியில் மாணவர் தலைவர் தலைவி செயலாளர் ஆகியோர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டன் பேரக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள ஹோலி இன்னோசன்ஸ் பள்ளியில் மாணவர்களிடையே தலைமை பண்பை உருவாக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் தலைவர் பதவியேற்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மாணவர்கள் தலைவர் தலைவி செயலாளர் பதவியேற்பு விழா பள்ளி அரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக மின்வாரியத்துறை சென்னையின் துணை நிதி கட்டுப்பாட்டாளரும் ஹாக்கி வீரருமான குமார் பங்கேற்றார். நிகழ்ச்சியை ஆசிரியர்கள் நிர்மலா, மரியபிரியா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். பள்ளி முதல்வர் ஆவியா வாஸ் வழிகாட்டுதலின்படி விழா தொடங்கியது. தொடர்ந்து குத்து விளக்கு ஏற்றப்பட்டு வரவேற்பு நடனம், இறைவணக்கம் ஆகியவை இடம்பெற்றது. தொடர்ந்து பள்ளி முதல்வர் அருட்சகோதரி ஆவியா வாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். பள்ளி மாணவர் தலைவர் தலைவி செயலாளர் ஆகிய மூவரும் முதலில் அணிவகுத்தனர். அவர்களைத் தொடர்ந்து பள்ளியின் Saint Francis, Saint Clare, Mother Maria Clara, Father Raimundo ஆகிய நான்கு அணிகளின் தலைவர்களும் துணைத் தலைவர்களும் மேடைக்கு வந்தனர். பள்ளி விதிமுறைகள், ஒழுங்குமுறைகளை காக்கும் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பசுமை காவலர்கள் என இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு பேட்ஜ் வழங்கப்பட்டன. பள்ளி முதல்வர், சிறப்பு விருந்தினர் ஆகியோர் இணைந்து வழங்கினர். தொடர்ந்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஆசிரியர் வரலட்சுமி நன்றி கூறினார். விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக பங்கேற்றனர்.
That I welcome you all to this year's Investiture Ceremony twenty twenty-five and twenty twenty-six. This ceremony is a reflection of our commitment to fostering leadership, responsibility, and integrity among our students. Today we have gathered to celebrate the induction of our new student leaders who will be entrusted with the noble task of upholding the values and ethos of our school.